வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் இப்போ கோ கோயம்புத்தூரில் இரண்டு நாட்கள் பூத் ஏஜெண்டுகள் அவங்களோட மீட்டிங்கில் பேசியிருக்காரு. இது கிட்டத்தட்ட நாலாவது மீட்டிங் நினைக்கிறேன். அவருடைய கட்சி வந்துட்டு ரொம்ப தீவிரமாக அவரோட பேச்சுக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்கும். மேடையில் பேசுகிறப்பெல்லாம் வந்துட்டு இப்போ இங்கே இருக்க ஆளுங்கட்சியை கடுமையாக விமர்சித்து பேசுவார். மத்தியில் இருக்க கட்சியும் அப்பப்போ லைட்டாக விமர்சித்து பேசுவார். ஏன்னா அவருக்கு வந்துட்டு அவருடைய கட்சி தொடங்கி நடத்துறதுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சில விஷயங்களை வந்து அவர்கிட்ட வந்து பகிர்ந்துக்க வேண்டியிருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா, அவருடைய கட்சியின் ரசிகர்களாக இருக்கிறவர்கள் வந்து கட்சியின் தொண்டர்களாக மாற்ற வேண்டிய ஒரு முக்கியமான பணி அவருக்கு இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா, அவர் இது வரைக்கும் நடந்த நான் அந்த நாலு மீட்டிங்கில் கலந்துக்கிறாரு. நாலு மீட்டிங்லேயும் பார்த்தோன்னா வந்துட்டு அவருடைய கட்சி தொண்டர்கள் என்ற பேரில் வந்து அங்கே உட்காந்துருக்க எல்லாருமே வந்து அவங்கள ரசிகர்களாக தான் அவங்கள வந்து வெளிப்படுத்திக்கிறாங்க. அதுவும் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் ஒன்று அதில் வந்து பேசுகிறாரு. அப்போயே வந்துட்டு அவரோட பேச்சுக்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு அப்படியே அந்த பஞ்சு பஞ்சாக பேச பேச வந்து விசில் அடிக்கிறாங்க. அப்படி அந்த துண்டு எடுத்து அப்படியே சுற்றுறாங்க. ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர்கள் அதெல்லாம் வந்துட்டு பண்ணியிருக்குமா? மாவட்ட செயலாளர்கள் வந்து ஒரு கட்சியின் கொள்கை சார்ந்து தலைவர் பேசும்போது அதை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு வேணால் அது கைத்தட்டலாம், இதெல்லாம் பண்ணலாம். இது வந்து ஒரு தியேட்டரில் வந்து விஜயோட படம் வர்றப்போ வந்துட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. என்னென்ட்டா வந்துட்டு இந்த லாட்ரி சீட்டுகள் இதெல்லாம் தூக்கி போடுறது, பேப்பர்களை தூக்கி போடுறது, ஆட்டம் போடுறது, விசில் அடிக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. எப்படி ஒரு தியேட்டரில் வந்துட்டு விஜயை பார்க்குறப்ப வந்து இவங்க வந்து உற்சாகத்தில் பண்ணுறாங்களோ அதே விஷயத்த தான் வந்து கடந்த நாலு மீட்டிங்லேயும் இவங்கள்ட்ட பார்க்க முடியுது. நம்ம தான் அவர் கட்சியின் பொதுச்ச புஸ்ஸி ஆனந்தே வந்துட்டு ஏ சேரை தூக்காதீங்கப்பா, சேரை தூக்கம், சேரை வைங்கப்பான்ட்டு கடுமையாக திட்டுறாரு. ஏ எல்லோரும் வந்துட்டு கூட்டமாக வந்து குவியாதீங்கப்பா, அங்கே பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்கப்பான்னு சொல்கிறாரு. இப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்தார், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு. அங்கே பார்த்தோன்னா ஏர்போர்ட்டுக்கு வெளியில் இருக்க எல்லாத்தையும் வந்து அடித்து உடச்சி நாசம் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து நம்ம ரோஹிணி தேட்டரில் இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை பார்த்துருக்கோம். அந்த தேட்டரில் வந்து விஜய் படம் வந்தப்போ வந்து சேர் எல்லாத்தையுமே வந்து உடச்சி நொறுக்கி அங்கே வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து பட்டாசுலாம் கொளுத்தி அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே விஷயத்தான் வந்து இவரோட மீட்டிங் எல்லாத்துலேயும் பண்ண முடியுது. அப்போது இவர் வந்துட்டு இவரோட கட்சியில் இருக்க இவரோட ரசிகர்களை வந்துட்டு என்னைக்கு வந்துட்டு ஒரு தொண்டர்களாக மாற்ற இது பார்த்திங்கன்னா, இவர் கோயம்புத்தூரில் அப்படியே காரில் போகிறாரு, பின்னாடியே வந்துட்டு பைக்கில் பசங்க தொண்டர்களாக தொ தொண்டர்கள்ன்ற அந்த இளைஞர்கள் வந்துட்டு கொஞ்சம் வயசு பசங்க அவங்க வந்து அப்படியே பைக்கில் துரத்துறாங்க. ஹெல்மெட் போட கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் மோதி ஆக்சிடெண்ட் ஆகுது. ஆனால் இவர் வந்து ஒரு ஒரு நடிகராக இருக்கும்போது இதையெல்லாம் வந்து அவர் வந்து சந்தோஷமாக பார்த்துருந்தார். இப்படிலாம் வர்றவன் தான் வந்து ரசிகர்னு வந்துட்டு நமக்கு வந்துட்டு டிக்கெட் எடுப்பான், நம்ம சொல்கிற டிக்கெட்டுக்கு, அதாவது என்னன்னா நம்ம எவ்வளோ தான் பிளாக்கில் டிக்கெட் விற்கிறதா இருந்தாலும் அதெல்லாம் வாங்குறதுக்கு தயாராக இருப்பான் அப்படிங்கிறனால ரசிகர்களை குஷிப்படுத்துறதுக்காக இதெல்லாம் வந்து ஒரு இது மாதிரி ஜிம்மிக் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதே தான் வந்துட்டு இப்போ வந்து அரசியல் தலைவராக அவர் தன்னை காட்டிக்கிறப்பையும் வந்து அதை வந்து அதை வந்து இவர் வந்து எதுவும் எதிர்க்கிற மாதிரி இல்லை. இவர் வேனில் வந்துட்டு நின்றுட்டு போகிறாரு, அவன் வந்து மரத்துலேருந்து வந்து குதிக்கிறான், குதிச்சுட்டு அப்படியே தொட்டு கும்பிட்றான் பண்ணுறான். அவர் வந்து அப்படியே அதை வந்து எதுவும் கண்டிக்கிற மாதிரிலாம் கிடையாது. அதை அக்செப்ட் பண்ண சரி ரைட்டு மீட்டிங்கில் பேசுகிறான், மீட்டிங்கில் பேசுகிறப்பயாவது வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அறிவுறுத்தல் சொல்லலாம், இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க வைக்காதீங்க, கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கணும், பொதுமக்கள் மத்தியில் வந்துட்டு அவங்களுக்கு பொதுமக்களுக்கு இடைஞ்சல் தரக்கூடாது. அதுதாங்க நான் மெயினாக சொல்ல வர்றது. ஒரு கட்சிங்கிறது வந்துட்டு எப்பயுமே வந்து பொதுமக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி பண்ணிடக்கூடாது. ஆனால் இப்போது விஜயின் ரசிகர்களாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே வந்து அந்த வேலையை தான் பண்ணுறாங்க. ஏன்னா விஜய் வந்து இன்னும் வந்து அந்த அவர் வந்துட்டு என்னங்க இப்போ தான் இப்போ வரைக்கும் படத்தை நடிச்சிருக்கிறாரு. அது போக வந்துட்டு கடைசி படம் வரைக்கும் வந்து அவர் வந்து ஒரு கமர்ஷியல் நடிகராக தான் இருந்திருக்காரு. எந்த ஒரு படத்துலையும் வந்துட்டு அவர் வந்துட்டு மக்களுக்கான அரசியலை பேசியதாக கிடையாது. நேரமும் வந்து அந்த தம் அடிக்கிறது, அது இப்போ லியோ படத்தோட ஸ்டில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே வந்துட்டு பெரிய வெட்டருவாளோடு இருப்பார், பெரிய வாளோடு இருப்பார், துப்பாக்கியோடு இருப்பார், கொடூரமாக ரத்தம் சிதை தெறிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஸ்டில்ஸாக தான் இருக்கும். ஆக வந்து அவர் வந்து இளைஞர்களை வந்துட்டு அவர் வழி நடத்தி இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு வன்முறைத்தனமாக தான் வந்துட்டு அவரோட படங்களில் வந்துட்டு இளைஞர் வந்து வழி நடத்தியிருக்கிறாரு. அவர் இளைஞர் வந்து இப்படி இருந்தால் தான் வந்து கெத்து அப்படிங்கிற மாதிரி தான் உருவாக்கியிருக்கிறாரு. அதே தான் இப்பயும் தொடருது. நீங்கள் வந்துட்டு மற்ற கட்சியினருக்கு, விஜய் அவர்களை மற்ற கட்சியினருக்கு வந்து நீங்கள் சவால் விடுறது இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு அரசியல் தலைவராக உங்கள் கட்சியை நீங்கள் வந்துட்டு நெறிப்படுத்துங்கள், உங்கள் கட்சி தொண்டர்களை நெறிப்படுத்துங்கள். ஏன்னா நீங்களும் வந்துட்டு இது வரைக்கும் வந்துட்டு வெளிப்படையான ஆட்சி பண்ணுவோம் அப்படி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க. வெளிப்படையான ஆட்சினா நீங்கள் வந்து வெளிப்படையாக வந்துட்டு நீங்கள் பத்திரிக்கையாளர்களை சந்திக்கணுங்க. பத்திரிக்கையாளர்கள் வந்து அவங்க மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது, அந்த கேள்விகளை கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அதுக்கு நீங்கள் இன்னும் தயாராகவே இல்லை. பிறகு எப்படி வெளிப்படைன்னு சொல்கிறீங்க? நீங்களாக வந்து அறிக்கை விடுவீங்க, அதை நாங்கள் படிச்சுக்கணும். அதே மாதிரி நீங்களாக வந்து மேடையில் நின்று பேசுவீங்க, அந்த இதை மட்டும் நம்ம கேட்டுக்கணும். ஆனால் எங்களோட கேள்விகளுக்கு நீங்கள் என்றைக்கு பதில் சொல்ல போகிறீங்க? எங்கள்கிட்ட எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் வந்து ஊழலை ஒழிக்க போகிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க கூடவே வச்சுருக்க ஆதவ் அர்ஜுனா யாருங்க? ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு ஒரு லாட்ரி மார்ட்டின் அவரோட மருமகன். அவர்கிட்ட இருக்க சொத்து பத்துக்கள்லாம் வந்துட்டு அதுலேருந்து சம்பாதிச்சது தான். இங்கே நம்ம வந்து மக்கள் வந்துட்டு ஆன்லைன் சூதாட்டத்தில் வந்துட்டு எத்தனையோ பேர் வந்துட்டு தங்களோட சொத்துக்களையெல்லாம் இழந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த ஆன்லைன் சூதாட்டத்தின் மூலமாக சம்பாதிக்கிறவர் தான் வந்துட்டு மார்ட்டின். அவரோட மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா. அந்த சொத்து தான் வந்துட்டு இப்போ உங்கள் கட்சிக்கே வந்துட்டு அவர் ஆதவ் அர்ஜுனா தான் செலவழிக்கிறாருன்னே நிறையா செய்திகள் வருது. அப்போ அதை பற்றிலாம் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கணும். ஆதவ் அர்ஜுனாவுக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்ன? ஏன் அவரை வந்து நீங்கள் முன்னிலைப்படுத்துகிறீங்க? ஆதவ் அர்ஜுனா இப்படிலாம் இந்த ஒரு பாரம்பரியத்துலேருந்து தான் சொத்து சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஏன் தெரிஞ்சுட்டு அதை வந்து ஊக்கப்படுத்துகிறீங்க? அவங்க ஃபேமிலியே வந்து ஒவ்வொரு மாநிலத்தில் ஒவ்வொரு கட்சி சார்ந்து இருக்குது. அங்கே புதுச்சேரியில் பார்த்தோன்னா பாஜகவில் இருக்காங்க அவங்க குடும்பத்து ஆட்கள். அப்போ வந்து உங்களுக்கும் பாஜக லிங்க் இருக்குங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்துக்க முடியுது. உங்கள் நீங்கள் இவ்வளோ தூரம் பாஜக கடுமையாக பேசுகிறீங்க, ஆனால் பாஜக அவங்க மேலே வந்துட்டு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்க மாட்டேங்குது. ஏன்னா இப்போ மற்றவங்கெல்லாம் ஏதாவது ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாங்க உடனே அமலாக்கத்துறை வரும், சிபிஐ வரும், இந்த மாதிரிலாம் நிறையா ரெய்டு வரும். ஆனால் உங்கள் மேலே மட்டும் ரெய்டு பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே அப்போ வந்துட்டு உங்களுக்கு அவங்களுக்கு லிங்க் இருக்குது. அந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குங்க. இந்த கேள்விகள்லாம் உங்கள்கிட்ட எப்போ கேட்குறது? நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டீங்க. தயவுசெய்து பத்திரிகையாளர் சந்தியுங்கள். நீங்களும் ஒரு ஒரு அரசியல் தலைவராக மாறுங்கள். எளிமையான அரசியல் தலைவராக மாறுங்க. ஏன்னா மக்க மக்களால் வந்து எளிதில் அணுகக்கூடிய தலைவராக மாறுங்கள். பனையூர் பங்களாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை விட்டாச்சுன்னா ஏதாவது ஒரு மீட்டிங் ஹாலில் போயிட்டு நின்றுட்டு அங்கேருந்து பேசுகிறீங்க. இதை மட்டுமே பண்ணுறீங்க. இடையில வந்து மக்கள் வர்றாங்க, மக்கள்கிட்ட வாங்க, பத்திரிகையாளர்களை சந்திங்க, அவங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள், மக்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். அதுதான் வந்துட்டு ஒரு வெளிப்படைத்தன்மையான அரசியல் என்பது. நீங்கள் ஊழலை பற்றி பேசுகிறீங்க, ஆனால் ஊழல்வாதியை கூட வச்சுக்கிறீங்க. அவர் நிர்மல் இருக்கார், நிர்மல் பல கட்சி மாறிட்டு வந்தவர். அவர் என்ன சுத்தமானவரா? அப்படிலாம் கிடையாது. அவர் மேலேயே நிறையா குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது, அவர் மேலே கேஸ் இருக்குது. ஆதவ் அர்ஜுனா மேலே கேஸு, உங்கள் மேலேயே கேஸ் இருக்குதுங்க. உங்கள் உங்கள்கிட்டே வந்துட்டு இப்போ இந்த ரெய்டு நடத்துனது, அதே போல் இந்த இந்த இன்னும் சில நிறைய கேஸெல்லாம் இருக்குது. என்ன ஆக இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லியாகணும் விஜய் அவர்களே. அதனால் நீங்கள் மக்களை சந்தியுங்கள், பத்திரிகையாளர் சந்தியுங்கள், வெளிப்படையான அரசியல்வாதியாக நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு இன்னும் நிறையா பேசுவோம். நன்றி, வணக்கம்.